Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு அவசியமான மூன்று. ஆதார வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் மூணு நாலு ஆறு பதினேழு பதினெட்டு வசனங்கள். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்திருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். ஜெயம் கொள்ளுகிறவர்களே, மேற்கண்ட பகுதியில் கர்த்தர் மூன்று பகுதிகளை குறிப்பிடுகிறார். தர்மம் செய்வது, ஜெபம் பண்ணுவது, உபவாசம் செய்வது. இந்த மூன்றும் ரட்சிக்கப்பட்ட அத்தனை விசுவாசிகளும் செய்ய வேண்டியது. இதற்கு சாய்ஸ் எல்லாம் இல்லை. ஜெபம், உபவாசம் இரண்டும் ஆண்டவரோடு உள்ள உறவை காட்டுகிறது. உறவின் அடிப்படையில் இருக்க வேண்டும். விசுவாசத்தின் மேன்மையை காட்ட வேண்டும். தாழ்மையை தரித்திருப்பதை காட்ட வேண்டும். தர்மம் செய்வது நாம் ஆண்டவரோடு உறவில் இருக்கிறோம், அவரை நேசிக்கிறோம் என்பதை கிரியைகளில் காட்டுவது. ஒன்று யோவான் மூன்று பதினெட்டு இதை ஆண்டவர் விளக்குகிறார். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியைகளினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று இருக்கிறது. நம்மிடம் நிறைய இருக்கும்போது செய்யலாம், எனக்கு முதலில் வரட்டும் அப்புறம் நான் கொடுக்கிறேன் என்று இருப்பதில்லை. அப்படி இருந்தால் ஒரு நாளும் ஒருபோது நாம் யாருக்கும் நன்மை செய்ய முடியாது. என்ன இப்பொழுது கையில் இருக்கிறதோ அதிலிருந்து முழு மனதோடு உற்சாகத்தோடு கொடுக்க வேண்டும். வலதுகை கொடுப்பது இடதுகை அறியக்கூடாது. அந்த அளவிற்கு கர்த்தருக்கு மட்டுமே தெரிவதாக இருக்க வேண்டும். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. இப்படித்தான் நம்மை நன்மை ஆசீர்வாதம் பெறும்படி விதைக்க சொல்லுகிறார். இது விதைப்பு அறுப்பு பிரமாணத்தை சார்ந்தது. நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், கிருபை கொடுக்கிறார், அதை செய்ய வைக்கிறார். அவர் தானாக எதுவும் செய்ய முடியாது. அந்த காணாத ஆவி மண்டலத்திலிருந்து காண்கிற இயற்கை மண்டலத்துக்கு கொண்டு வருவதற்கு இதையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் நிறைய பெற்றுக்கொள்வதற்காகத்தான் கொடுக்க சொல்லுகிறார். நமக்கு திருப்பி நன்மை செய்வார்கள், பின் ஒரு காலத்தில் உதவுவார்கள் என்று நினைத்து எதிர்பார்த்து செய்ய வேண்டாம். கொடுக்கும்படியாக உதவும்படியாக ஒரு வாய்ப்பு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது மக்களை அதை நழுவ விட வேண்டாம். யாராவது செய்யட்டும் என்று தள்ளி போய்விட வேண்டாம். அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அவராலே வரும், தேவனிடத்திலிருந்து வரும், நிச்சயமாய் வரும். ரூத் ரெண்டு பன்னெண்டு, சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து.
ஒரு நன்மை, ஒரு உதவி செய்துவிட்டு பின் அதை பற்றியே வருகிறவர்கள் போகிறிடமெல்லாம் சொல்லாதீர்கள். அப்படி சொல்வீர்கள் என்றால், மக்களிடமிருந்து பாராட்டை பெற வேண்டும் என்று சொல்வீர்கள் என்றால் அடைந்து விட்டீர்கள், அவ்வளவுதான். ஒரு நாள் சொல்லி காட்டாதீர்கள். உங்களிடமிருந்து உதவி பெற்றவர்கள், நன்மை பெற்றவர்கள் நன்றி அதில் இல்லாதவர்களாகவும் இருக்கலாம். உங்களுக்கு எதிராக திரும்பவும் வாய்ப்பு இருக்குது. இரண்டிற்கும் வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மற்றவரிடம் சொல்லாதீர்கள். நம் தகப்பன் நல்லோருக்கும் தீயோருக்கும் சூரியனை உதைக்க பண்ணுகிறார் உதிக்க பண்ணுகிறார். நீதியுள்ளவர் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்விக்கிறார். நம் தகப்பன் பாரபட்சமற்றவர். நாமும் அவரைப் போலவே இருக்க வேண்டும். அவரைப் போலவே நடக்க, பேச, செயல்பட முயற்சிக்கும் போது பாடுகள், எதிர்ப்புகள் வரும். இது நான் ஒவ்வொரு செய்தியிலும் சொல்லிக்கொண்டு தான் வருகிறேன். அதை பற்றி கவலையே படக்கூடாது. அதற்கு அவர் பலன் தருவார், தப்பித்துக்கொள்ள வழி காட்டுவார். இதை மேற்கொண்டு செயல்படும் போது நம் மூலம் கர்த்தர் மகிமைப்படுகிறார். இதுதான் நல்ல போராட்டம். ஜெபமும் உபவாசமும் கர்த்தர் முன் நம்மை தாழ்த்துவதாகும். உம்மையே சார்ந்திருக்கிறேன் அப்பா, உம்மாலன்றி என்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதை காட்டுவதே இந்த இரண்டும். இன்று உபவாசம் என்று சொல்லிவிட்டு ஜெபிக்காமல், ஆண்டவர் சமூகத்தில் அமராமல், வசனங்களை தியானிக்காமல் வீட்டு வேலைகள் செய்வது, பீரோ கிளீன் பண்ணுவது, வர்றவோட பேசுவது, மற்ற காரியங்களை பார்ப்பது என்றால் இதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. உபவாசம் என்பது சாப்பிடாமல் இருப்பது என்று பலர் கருதுகிறார்கள். சாப்பிடாமல் இருப்பது உங்களுடைய ஜீரண மண்டலத்திற்கு நல்லது, அது ஒரு ஓய்வு, உங்கள் சரீரத்துக்கு நல்லது, அவ்வளவுதான். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்திற்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு, அதாவது உங்கள் குடும்பத்திற்கு, பிசினஸுக்கு, பிள்ளைகளுக்கு, சரீரத்திற்கு எந்தெந்த காரியங்களை நீங்கள் முன் வைக்கிறீர்களோ அத்தனைக்கு சேமத்தை கொடுப்பேன் என்கிறார். கேட்டீர்களா? குடும்ப ஆசீர்வாதம், வீட்டில் சமாதானம், பிள்ளைகளின் மேன்மை, பிள்ளைகளின் திருமண காரியங்கள், படிப்பு காரியங்கள், வேலை, பிசினஸ், உங்களது எல்லைகள் எல்லாவற்றிலும் ஒரு பெருக்கம், ஒரு மேன்மை, அசாத்தியமான வளர்ச்சி வேண்டுமானால் தொடர்ந்தேர்ச்சியாக இந்த மூன்றையும் உற்சாகமாக செய்ய வேண்டும். தர்மம் செய்ய வேண்டும், ஜெபிக்க வேண்டும், உபவாசம் இருக்க வேண்டும். இந்த உபவாசத்தில் இதற்காகத்தான் உபவாசம் இருக்கிறேன் என்று நம்முடைய பிரேயர் ரிக்வெஸ்டை முன்வைப்பது நல்லது. பிள்ளைக்கு திருமண காரியமாக இருக்கலாம், படிப்பு காரியமாக இருக்கலாம், பிள்ளைகளது வாழ்வில் ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஏதோ ஒன்று, அதற்காகத்தான் உபவாசம் இருக்கிறீர்கள் என்றால் அதை முன்வைப்பது நல்லது, சொல்லுவது நல்லது. கூடவே நமது வழியை, பாதையை, ஆவிக்குரிய பாதையை சுத்தம் செய்ய வேண்டும். மன்னிக்க வேண்டியவர்களை மன்னித்து விட வேண்டும். மனதிலே கசப்பு, மற்றவர்கள் மேல் பொறாமை, ஒப்பிட்டு பார்ப்பது, முறுமுறுப்பு, கவலை, குறை சொல்லுதல், குறை கண்டுபிடித்தல், மற்றவருடைய நிந்தை எடுத்து பெரிதாக பேசுவது, நம்மை நல்லவர்கள் என்று வார்த்தையாலே காண்பித்துக் கொள்வது, இவைகள் எல்லாம் பாரம், சுமை, அழுக்கு மூட்டைகள். இவைகள் அனைத்தும் தடைகள்.
இவற்றை வெளியே தூர கொட்டிவிட வேண்டும். இதில் நீங்கள் கவனமாயில்லாவிட்டால் இதை உற்று நோக்குகிற கர்த்தர் இவைகளை வைத்து கொண்டு எத்தனை நாட்கள் நீங்கள் சாப்பிடாமல் கண்ணீர் விட்டு கதறினாலும் ஒன்றுமாக போவதில்லை. இவைகளை அப்புறப்படுத்த வேண்டும். அது உங்களால் கூடும். எல்லாவற்றையும் முற்றிலும் நீக்கிவிட்டு அவர் சமூகத்தை தேடுவது என்பது கூடாத காரியம். ஏனென்றால் நம் உலகத்தில் தான் வாழ்கிறோம். நமக்கு அதற்கும் ஒரு பெர்மிஷன் கொடுக்கிறார். அவருடைய கிருபையை பெற்று இரக்கம் பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறப்படுத்தி கொண்டே இதில் நிலையாயிருந்து கர்த்தரிடம் தாழ்த்துங்கள். உங்களுடைய இருதயத்தை, வாஞ்சையை இதிலிருந்து விடுபட வேண்டும். இப்படி பேசக்கூடாது, பொறாமையாக இருக்கக்கூடாது, மற்ற நிந்தையை பேசக்கூடாது. அப்படி தெய்வ பயத்தோடு உங்களுடைய வாஞ்சையை அவர் பார்க்கிறார். இதிலிருந்து முற்றிலும் விடுதலை கொடுப்பார். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைத்தால் அவர் தொண்ணூத்தொம்பது ஸ்டெப் எடுத்து வருவார். இதை நடைமுறைப்படுத்தும் போதுதான் நடக்கும். உபவாசம் இருக்கும்பொழுது இன்னொரு ரகசியத்தை கற்றுக் கொடுக்கிறேன். உங்கள் பிள்ளைக்கு உதாரணமாக உங்கள் பிள்ளைக்கு திருமண காரியத்திற்காக நீங்கள் உபவாசம் இருக்கிறீர்கள். நல்லது. ஆண்டவரிடம் சொல்லுங்கள், ஆண்டவரே தடைபட்டு இருக்கிறது, இவ்வளவு காலம் ஆகிவிட்டது, உமக்கு தெரியும் அப்பா என்று சொல்லி பிள்ளைகளை குறித்து என்ன வசனம் இருக்கிறது எடுத்து சொல்லுங்கள். குடும்பத்தை குறித்து என்ன வசனம் இருக்கிறது எடுத்து சொல்லுங்கள். சமாதானத்தை குறித்து, இது வந்து திருமணம் ஆகாதனால் வீட்டில் சமாதானம் இல்லை, அதை எடுத்து வசனத்தின் மூலமாக சொல்லுங்கள். கூடவே உங்களோடு பழகிறவர்கள், வேலை பார்ப்பவர்கள், உங்களுக்கு அறிமுகமானவர்கள், யாருக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறதோ, யாருடைய பிள்ளைகளாம் திருமண காரியத்தில் ஃபெயிலாகி கொஞ்சம் பின்னடைவில் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் முதலில் ஜெபியுங்கள். எங்க என் பிள்ளைக்கு தானே உபவாசம் போட்டேன், அவங்களுக்கு எப்படி ஜெபிப்பது கேட்காதீர்கள். முதலில் அவர்களுக்கு ஜெபியுங்கள். பாரத்தோடு ஜெபியுங்கள், கண்ணீரோடு ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைக்கு எப்படி ஜெபிப்பீர்களோ அப்படி ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைக்கும் ஜெபியுங்கள். கர்த்தர் உடனே அந்த சிறையிருப்பை மாற்றுவார். இதில் தெரிந்து கொள்ளுங்கள். பிசினஸ் ஆகட்டும், வீட்டில் சமாதானமாகட்டும், வீடு கட்டுவதாகட்டும், கட்டின வீடு பாதியிலே நிறுத்தினதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இதற்காகத்தான் நீங்கள் உபவாசம் போடுகிறீர்கள் என்று சொல்லுங்கள். அதே சமயத்தில் இதே பாதையில் நடந்து துன்பத்தில் இருப்பவர்கள், திணறிக்கொண்டிருப்பவர்களை அடையாளம் கண்டு உங்களுடைய காதில் விழுந்திருந்தால், ஞாபகத்துக்கு வந்தால் தயவு செய்து அவர்களுக்கு முதலில் ஜெபியுங்கள். அவர் உங்களுக்கு விரோதியாக கூட இருக்கலாம், நீங்கள் முன்னுக்கு வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்க கூட இருக்கலாம். அதை பற்றி கவலை வேண்டாம். நீங்கள் அவர்களுக்காக ஜெபியுங்கள். உங்களை சிறையிருப்பு மாறும், உடனே திருமணம் நடக்கும், தடைகளெல்லாம் நீங்கி போகும். இன்றே அதை செய்து பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஒருபுறம் எங்களை வழிகளை சுத்தம் செய்து கொண்டு மறுபுறம் உமது கற்பனைகளுக்கு இடம் கொடுத்து அவைகளை கடைப்பிடித்து கொண்டு நடக்க பெலன் தாரும். நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்ந்து வரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.